இன்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழக மக்களுக்கும் தமிழக அரசியல்வாதிகளுக்கும் சுட்டிக்காட்டும் வகையில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துள்ளது. மத்திய அமைச்சரின் பத்திரிகையாளர் சந்திப்பு பற்றி புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் குரு ஸ்ரீராம் அவர்கள் மற்றும் புதுக்கோட்டை நகர் தலைவர் சக்திவேல் ஆகியோர் கருத்து தெரிவித்துள்ளனர்.
ஜிடிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய தமிழகத்தினுடைய தென் தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள் மிக பெரிய அளவில் மழையால் பாதிக்கப்பட்டது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். இதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி நம்மளுடைய தலைநகரமான சென்னை பெரிய அளவில் மழைகளால் பாதிக்கப்பட்டது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஏற்கனவே சென்னையில் வந்து நிறைய பணிகள் செய்வதற்காக மத்திய அரசு நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி அதை சென்னை ஏற்கனவே ஸ்மார்ட் சிட்டி அப்படிங்கிற நகரமாக ஒதுக்கி நிறைய பணிகள் நடந்துகிட்ருக்கிறதா நம்மளுக்கு தகவல் வந்துச்சு. மாநில அமைச்சர்கள் எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் மழை வந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது, பயம் இல்லை, தொண்ணூத்தெட்டு சதவீத பணிகள் நிறைவடைந்து விட்டன, அதனால் சென்னையில் மழை பெஞ்சு அதுக்கு அடுத்த ஒரு மணி நேரத்தில் எங்கேயுமே தண்ணி நிற்காதுங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்து மக்கள்கிட்ட மிகப்பெரிய நம்பிக்கையை விதைச்சாங்க. அதை நம்பி சென்னையில் இருந்த மக்கள் மழை கொட்டு கொட்டுகிற போதில் அவங்க எந்த இடத்துலையுமே மூவ் ஆகாமல் அவங்க வீட்டிலே இருந்தாங்க. ஆனால் நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சு காலைல எழுந்திரிக்கும் போது அவங்களுடைய நம்பிக்கை எல்லாமே பொய்த்து போய் ஒரு மூணு அடி நாலு அடி தண்ணியில் எல்லாமே மிதக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. சென்னையில் மிகப்பெரிய இந்த அபாயமான சூழ்நிலையை கடந்து வர சமயத்தில் பதினஞ்சாம் தேதியிலிருந்தே நம்மளுடைய வானிலை மையங்கள் தென் மாவட்டமான திருநெல்வேலியில், தூத்துக்குடியில் மிகப்பெரிய கனமழை இருக்கும் அப்படிங்கிறத அறிவிப்பை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காமல், அந்த இடத்துல எந்த விதமான பணிகளும் செய்யாமல் ரொம்ப அசால்ட்டாக இந்த பணியை நம்மளுடைய மாநில அரசு கையாண்டதால் திருநெல்வேலி தூத்துக்குடி இடத்துல மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தூத்துக்குடி நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு வியாபார தலைநகரம் தெரியும். எத்தனை உப்பளங்கள், ஜிப்சம் ஃபேக்ட்ரியிலேருந்து எல்லா நிறைய விஷயங்கள் நம்மளோட துறைமுகமாக செயல்பட்டுருக்கு. அந்த துறைமுகத்தை மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காமல் முதலமைச்சர்லேருந்து அமைச்சர்கள்லேருந்து எல்லாருமே இதை வந்து ஒரு அந்த செய்தியை வந்து விளையாட்டு செய்தி மாதிரி கேட்டுட்டு கடந்து போயிட்டாங்க. அதனால் சென்னையில் எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ அதை காட்டிலும் அதிக அளவில் நம்ம தென் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் அவங்க என்ன குறை சொன்னாங்கன்னா, ம மழை ஏன் பெய்யலை அப்படின்னா அது காரணம் வந்து எங்கள் மழை பெய்யும் தெரிஞ்சிருந்தால் நாங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருப்போம், எந்த அளவுக்கு பெய்யும் தெரிஞ்சிருந்தால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருப்போம் அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கு மிக சிறந்த ஒரு உதாரணங்களோட இன்றைக்கி நம்மளுடைய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க.
இந்த பதினஞ்சாம் தேதியிலிருந்து அஞ்சு தடவை எந்த எந்த அளவுக்கு நாங்கள் செய்திகள் கொடுத்தோம். அஞ்சு நாளுக்கு முன்னாடி அதுக்கான தகவலை கொடுத்தோம். அதுக்கு தகவல் கொடுத்ததுக்கப்புறம் எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மாநில அரசு எடுக்கலை. அதை தவிர இந்த ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவும் போது முதல் முறையாக மத்திய அரசோட பேரிடர் குழு தான் அங்கே போணுச்சே தவிர மாநில அரசு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடியே இதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மத்திய அரசு எடுத்துச்சுங்கிறதையும், சென்னையில் இந்த நிலைமை ஏற்படும் போது உடனடியாக நானூற்றம்பது நானூற்றம்பது கோடி தொள்ளாயிரம் கோடி ரூபா நிதி ஒதுக்குனதையும், இந்த விஷயங்களுக்கு நிதியை வந்து மத்திய அரசு தொடர்ந்து கொடுத்துருக்கிறதும், அதை மாதிரி தொழில்கள் கெட்டு போகாமல் இருக்குது, அதுக்கான இன்சூரன்ஸ் க மையங்களை அங்கே அமைச்சு அவங்களுக்கான நிர்வாகம் கொடுக்குறதையும் எல்லாத்தையுமே தெள்ள தெளிவாக இன்றைக்கி வந்து நம்ம தமிழக மக்களுக்கு நம்மளுடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எடுத்து வச்சாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்மளுடைய மாநிலத்தோட ஒரு அவலமான சூழ்நிலை என்ன எடுத்து வச்சாங்கன்னா, ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர் அவர் துணை முதலமைச்சரை ஆக்கணும் அப்படின்னு நம்மளுடைய திராவிட சாதாரண சூழ்நிலை இருக்கும்போது நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர் அவரை தான் துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்ட்டு திராவிட கட்சிகள்லாம் நினச்சிட்டு இருக்க சமயத்தில் அவர் ரொம்ப இந்த மாதிரி சூழ்நிலை அசாதாரண சூழ்நிலையில் மக்களுக்கு எந்த விதமான சேவையும் செய்யாமல் நாங்கள் பணம் கேட்டிருக்கோம், அப்பா வீட்டு காசாக கேட்டோம் கொடுக்கணும் அப்படிங்கிறது கூட கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்மளோட மத்திய நிதியமைச்சர் சரியான பதிலடியாக ஒரு அமைச்சர் எப்படி பேசணும், ஒரு அமைச்சர் எப்படி பண்பாடோடு நடந்துக்கணும், ஒரு அமைச்சர் மக்களை எப்படி அணுகணுங்கிற விஷயத்த சொல்லிட்டு, யாரும் அப்பா வீட்டு காசு இல்லை, அம்மா வீட்டு காசு இல்லை, இது நம்ம மக்களுடைய பணம் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்கும் வச்சு பணங்கள் கேட்குறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் கேட்குற முறை ஒரு அமைச்சர் எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயத்த த அந்த அமைச்சருக்கு புரியும்படியாகவும், இனிமேல் இது மாதிரி பேசினா ஏற்கனவே அவர் வந்து ரெண்டு தடவை இதை மாதிரி பேசிட்டார். சனாதனத்தை பற்றி பேசினார், அதனால் எவ்வளோ பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு இந்திய அரசியல்னு தெரியும். திருப்பி இதை மாதிரி அப்பா வீட்டு காசான்னு ஒரு உரிமையில் பேசுகிறாரு. மத்திய அரசுடைய நிதியை, நிதிங்கிறது மக்கள் கொடுக்குற வரி பணம், அது மக்களுக்காக செலவழிக்க நாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்த நிதியை தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் செலவழிச்சேன்னு மழைக்கு முன்னாடி சொன்னாங்க. மழைக்கு அப்புறம் நாற்பத்தெட்டு பர்சன்ட் தான் செலவழிச்சேன்னு சொன்னாங்க. பணத்தை கூட ஒழுங்காக செலவழிக்க என்ன பர்சன்டேஜ்னு செலவழிக்க முடியாத ஒரு அமைச்சரவை இருக்குது அப்படிங்கிறத மத்திய அமைச்சர் நம்மளுக்கு சுட்டி காட்டி, இதை மனம் ஒரு நிர்வாக சீர்கேடான ஒரு மாநில அமைச்சகம் இருக்குது, எந்த பர்சன்டேஜும் கூட தெரில, இவங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் மழை வருதுன்னு சொன்னால் மட்டும் எந்த அளவுக்கு பாதுகாப்பு எடுத்திருப்பாங்க, பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் கூட சொல்ல சொல்லலை அப்படிங்கிறத ஒரு கருத்தாக சொன்னாங்க. ஆனால் பாயிண்ட் டூ சொன்னதுக்கு முன்னாடி இருக்கிற சென்டிமீட்டருக்கு எந்த விதமான இதையும் எடுக்கலை அப்படிங்கிறத நம்மளுடைய தமிழக அரசை நம்மளோட மத்திய நிதியமைச்சர் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த மத்திய அமைச்சர் சொன்ன கருத்துக்கள்லேருந்து நம்மளோட மாநில அமைச்சர்களும் நம்மளுடைய மாநில முதலமைச்சரும் இந்த மழையை கண்ணி நிச்சய மழைக்கான எந்த விதமான முன்னேற்பாடும் செய்யலை அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமாக்கியிருக்காங்க நம்மளுடைய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். இதை வந்து நம்மளுடைய மத்திய நிதியமைச்சர் மறுத்து இதை வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் கூட இதை விட இதை விட மிகப்பெரிய சீரழிவு நடந்தும்போது கூட அது தேசிய பேரிடர் அறிவிக்கலை. அதனால் இதை தேசிய பேரிடர் அறிவிக்க முடியாது. இது மிகப்பெரிய பேரிடர்னு மாநில அரசு கரு கருதுச்சு அப்படின்னா இதை மாநில பேரிடராக அறிவிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னால் அவங்க தான் அதுக்கான எந்த ஏற்பாடும் செய்யாத காரணத்தினால அது அவங்களுடைய செயல் தன்மை ரொம்ப குறைஞ்சதை அவங்களே வெளிப்படுத்தும் விதமாக இதை மாநில பேரிடராக அறிவிச்சுக்கோ.